ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழி புஸ்தகத்தில் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம். மூடனுக்கு அவனுடைய மதியினத்தின்படி மறு உத்தரவு கொடு, ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா சில பேர் மதியினத்தினால் நிறைந்திருப்பார்கள். ஆனால் கர்த்தர் இந்த பகுதியிலே ரெண்டு காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறார் நமக்கு. அதுல ஒரு காரியம்தான், மூடனுக்கு அவனுடைய மதியினத்தின்படி மறு உத்தரவு கொடு என்று சொல்லுகிறார். ஏனென்று கேட்டால், நீங்கள் அவனுக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை என்று சொன்னார், அவனுக்கு நீங்கள் பதில் சொல்லவில்லை என்று சொன்னார், அவன் தன்னுடைய பார்வைக்கு ஞானியை போல காணப்படுவானாம். அவன் நினைத்துக் கொள்வான், பார், நான் கேட்ட கேள்விக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை, நான் எவ்வளவு ஞானம் உள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய ஞானத்தை குறித்து மெச்சிக்கொள்வானாம். தான் அறிவுள்ளவன் என்று சொல்லி நினைத்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ முற்படுவான். அதனால தான் கர்த்தர் சொல்லுகிறார், அவனுக்கு அவனுடைய மதியினத்தின்படி உத்தரவு கொடு. அவன் என்ன பதில் சொன்னா அவன் அடங்கி போவானோ, அவன் வாயை அடைக்கும்படியாக மறு உத்தரவு கொடுக்க வேண்டுமா? அப்பொழுது அவன் தான் புத்தியீனன் என்பதை அறிந்து கொள்வான், தன்னுடைய அறிவீனத்தை அவன் புரிந்து கொள்வான். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இந்த உலகத்திலே மூடனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் என்று கேட்டால், மூடன் எப்பொழுதுமே மூடத்தனத்தையே பேசுகிறான். அவன் பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே மூடத்தனமாக காணப்படும். அதனை கேட்டாவே தெரியும், ஏன் இவ்வளவு மோசமா பேசுறான், ஏன் இவ்வளவு புத்தியீனமா பேசுறான், ஏன் இவ்வளவு அறிவீனமா பேசுறான்னு சொல்லி நாமளே தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் அப்படி பேசுகிறதை அவன் பெருமையாக நினைத்துக் கொள்வான், தன்னை குறித்து உயர்வாக நினைத்துக் கொள்வான். அதனால தான் கர்த்தர் சொல்லுகிறார், அவனுக்கு மறு உத்தரவு கொடு என்று சொல்லுகிறார். இன்னொரு வசனமும் இருக்கிறது, மேலே ஒரு வசனம் இருக்கிறது. அதிலே கர்த்தர் சொல்லுகிறார், மூடனுக்கு அவனுடைய மதியினத்தின்படி மறு உத்தரவு கொடாது என்று சொல்லுகிறார். ஏன் மறு உத்தரவு கொடுக்க கூடாது? அப்படி கொடுத்து விடுவோம் என்று சொன்னார், அவனும் நம்மளை போல ஒரு ஆளுன்னு சொல்லி நினைச்சிருவான். அதனால நீங்க சில சமயத்திலே அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவன் புத்தியீனமாய் பேசுகிற பொழுது, அறிவீனமாய் பேசுகிற பொழுது நீங்கள் அவனை அசட்டை செய்துவிட்டு கடந்து போங்க.
சில சமயத்தில் பாருங்களேன், சில பேர் தாறுமாறானவைகளை பேசுவார்கள், அருவருப்பான வார்த்தைகளை பேசுவார்கள், கேட்கிறதற்கு காதுகளால் கேட்க முடியாத வார்த்தைகளை பேசுவார்கள். அப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு நீங்கள் மறு உத்தரவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்தை விட்டு கடந்து போங்கள். அவனுடைய சுவாபம் அதுதான். அவனுடைய இருதயத்தில் இருக்கக்கூடியதை வெளியே காட்டுகிறான். வேதம் சொல்லுகிறது, சில பேருடைய இருதயமானது எப்படிப்பட்ட தீமையினால் நிறைந்திருக்கிறது என்பதை அவருடைய வாயின் வார்த்தைகளை காட்டி கொடுக்கும். அதனால அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் மறு உத்தரவு கொடாமல் அந்த இடத்தை விட்டு கடந்து போங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, யாருக்கு மறு உத்தரவு கொடுக்க வேண்டும், எப்பொழுது மறு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மூடனாக இருந்தா கூட சில சமயத்திலே நாம் அவனுக்கு மறு உத்தரவு கொடுக்காமல் கடந்து போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கின்றன. சில சமயத்தில் மூடனாக இருந்தா கூட அவன் தலையில இரண்டு கொட்டு கொட்டி அவனை உணர்த்தி வைக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நீ மதியீனன் என்று சொல்லி அவனுக்கு அறிவிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் தான் தான் ரொம்ப டாப், மற்றவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி நினைச்சிருவான். அதனால அவனுக்கு எப்பொழுது பதில் கொடுக்க வேண்டுமோ முறையான பதிலை கர்த்தர் கொடுக்கும்படி உங்களுக்கு உதவி செய்வார். அப்ப நம்ம எந்த நேரத்துல எதை செய்யணுங்கிறத நம்ம தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் இருக்கிறார். அவர் எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு காரியங்களை விளங்க பண்ணுவார். இந்த நாளிலே கூட கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தை அதுதான். உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கு தெரியுமா? தேவனோடு கூட ஐக்கியமாக இருக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் ஒரே இருதயத்தில் இருந்து வெவ்வேறான தண்ணீர் இருக்க முடியாது. ஒரே வாயில இருந்து தூஷணம் வர முடியாது, தூஷிக்கிற வார்த்தைகள் வர முடியாது, தேவனை துதிக்கிற வார்த்தைகளும் வர முடியாது. அதனால எனக்கு அன்பான தேவஜனங்களே, தூஷணமான வார்த்தைகள் உங்க வாயிலிருந்து புறப்படாதபடிக்கு உங்க வாயை எல்லா விதமான தூஷணங்களுக்கும் கசப்புகளுக்கும் விலக்கி காத்து கொள்ளுங்கள். உங்களுடைய உதடுகள் எப்பொழுதும் பரிசுத்தமானவைகளே பேசட்டும், நன்மையானவைகளே பேசட்டும், தேவனுக்கு உகந்தவைகளையே தேவனுக்கு பிரியமானவைகளே பேச அறியட்டும். ஏனென்று கேட்டால் இந்த நாவுக்கென்று சொல்லி ஒரு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீதிமொழி புஸ்தகத்தில் தான் எழுதப்பட்டிருக்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்குமா? ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, யார் எதை விரும்புகிறார் என்பதை நீங்க தான் முடிவு செய்ய வேண்டும். ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகள் உங்க வாயில இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஞானியாக இருக்க வேண்டும். ஞானமுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கு தெரியுமா?
ஜீவ ஊற்றாக இருக்கிறது என்று சொல்லி நீதிமொழி புஸ்தகத்தில் வாசிக்க முடியும். அப்ப உங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அனைத்துமே ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளாக இருக்க வேண்டும், நன்மையான வார்த்தைகளாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்கிற வார்த்தைகளாக, சோர்ந்து போன ஜனங்களுக்கு ஆறுதலை படுத்துகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும், துயரத்தில் இருக்கிறவர்களுக்கு பலப்படுத்துகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அதனால எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த உலகத்திலே நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை குறித்து கவனமாக இருங்கள். யாரிடத்தில் என்ன பேசுகிறோம், எதை பேசுகிறோம், என்ன காரியமாய் பேசுகிறோம் என்பதை குறித்து எப்பொழுதும் கவனத்தோடு இருங்கள். வேதத்தில் இப்படிதான் சொல்லப்படுகிறது, பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவானாம். ஆச்சரியமா தான் இருக்குது. ஏன்னு கேட்டா, ஒரு மூடன் தனக்கு ஒரு காரியத்தை குறித்து தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரியத்தை குறித்து அவன் வாயை திறந்து பேசாம அமைதியா உட்கார்ந்துட்டு இருப்பான்னு சொன்னான். எல்லாருடைய பார்வைக்கும் ஓ எனக்கு விஷயம் தெரியும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு போயிடுவாங்க. ஒருவேளை அவன் வாயை திறந்து தவறான காரியங்களை பேச முற்படுகிற பொழுது, அறிவீனமாய் பேச முற்படுகிற போது அவன் எல்லாருக்கும் ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறான். மூடன் தன் மூடத்தனத்தை விளங்க பண்ணுகிறான். அதனால அவனை பார்த்து எல்லாரும் தெரிஞ்சிடும், மூடன் என்று சொல்லி எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். அதனால என்றைக்குமே நீங்கள் அமைதியாக இருக்க பழகுங்கள், நிதானமாக இருக்க பழகுங்கள். இந்த உலகத்திலே வாழ்கிற நாள் முடிவதும் தேவனுடைய குறித்த சிந்தை உடையவர்களாய், தேவ வார்த்தைகளை பேசுகிறவர்களாய் இருங்கள். இன்றைக்கும் கூட தேவனுடைய வார்த்தையின் மீது எப்பொழுதும் வாஞ்சியோடு இருங்கள். தேவ வசனத்தின் மீது, அந்த ஞானப்பால் என்கிற அந்த வசனத்தின் மீது வாஞ்சியோடு வாசித்து பழகுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் வேதத்தின் மீது கவனமாக இருந்து வேதத்தை வாசிக்கும், வேதத்தை தியானிக்கும் உம்முடைய பிள்ளைகளை பயிற்றுவிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். வேதத்தில் இருக்கக்கூடிய மறைபொருட்களும் புதை பொருட்களும் அறிந்து கொள்வதற்கான வெளிப்பாடுகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு தரும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசு ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you.